आका के वफादार है उलमाए देवबंद, इस्लाम के गमखार है उलमाए देवबंद। आका के वफादार है उलमाए देवबंद।
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من قتل نفسا بغير نفس أو فسادا في الأرض فكأنما قتل الناس جميعا. صدق الله العليم. وقال الله تعالى في حديث القدس: أنا الله لا إله إلا أنا، مالك الملوك وملك الملوك، قلوب الملوك في يدي، إن العباد أطاعوني حولت قلوب ملوكهم بالرحفة ورحمة، وإن العباد عصوني حولت قلوب ملوكهم بالسخط والنقمة، فساموهم سوء العذاب. فلا تشغلوا أنفسكم بالدعاء على الملوك، واشغلوا أنفسكم بالذكر والتضرع لكي أكفيكم. أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح يا فتاح يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அருமையான அல்லாஹ் நடிகார்களே, இன்று உலகெங்கிலும் சரி, குறிப்பாக நாம் வாழக்கூடிய இந்திய இந்திய திருநாட்டிலேயும் எட்டு திக்கு திசையிலேயும் முஸ்லிம்களுக்கு எங்கு நோக்கிலும் பழி சொற்கள், வன்மங்கள் இஸ்லாமை நோக்கியும் முஸ்லிம்கள் நோக்கியும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த வன்மமும் சரி, இந்த பழி சொற்களும் சரி, இன்று மட்டும் இல்லை, எப்பொழுது ஏகத்துவத்துடைய தாவா, ஏகத்துவத்துடைய அழைப்பு பணி ஆரம்பிக்கப்பட்டதோ இந்த உலகத்தில், இந்த பூமியில ஏகத்துவத்துடைய அழைப்பு பணி ஆரப்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த பழிப்பு சொற்களும் வன்மங்களும் இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் வந்து தொடர்படியாக வந்து கொண்டுதான் இருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது மக்கா மாநகரிலே தாவத்துடைய பணி ஆரம்பித்தார்களோ, துஃபைல் இப்னு தௌஸ் துஃபைல் இப்னு அம்ர் அத்-தௌசி ரலியல்லாஹு அன்ஹு ஈமான் ஏற்றுக்கொள்வதற்காக மக்காவுக்கு வராங்க.
அந்த சமயத்துல மக்காவுடைய வெளியிலேயே மக்காவுடைய வாஸ் மக்கா குறைஷிகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா நின்று கொண்டு என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தவறான விஷயங்கள், தவறான புலி பழி சொற்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான். துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு நபியை பற்றி அறிந்து கொண்டு அவங்க வேற ஊருக்காரங்க, நபி அறிந்து கொண்டு அவங்க நபி சந்திப்பதற்காக ஆவலோடு மக்காவுக்குள்ள வரப்ப மக்கா குறைஷிகள் சொல்றாங்க துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹுட்ட, நீ உள்ள போகக்கூடிய சமயத்துல உள்ள முஹம்மதுன்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் இருக்காரு, எங்களுக்கு மத்தியில உறவுகள்லாம் பிரித்து கொண்டிருக்கிறாரு, எங்களுடைய மாமா மச்சா அவர் சொன்னதான் பிரித்து கொண்டிருக்கிறாரு, எங்களுடைய அண்ணன் தம்பி சொன்னதெல்லாம் பிரித்து கொண்டிருக்கிறாரு, நாங்க பல ஆண்டு காலமாக வணங்கி கொண்டிருந்த தெய்வத்தை பழி சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி என்னதுங்க தவறான பழி சொற்கள் இன்னும் வன்மத்தை எல்லாம் ஏற்றி கொண்டிருந்தான். இந்த விஷயம் பார்த்தோம் என்று சொன்னால் தொடர்படியாக இன்று வரைக்கும் சரி இஸ்லாமின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் தொடர்படியாக நடந்து கொண்டுதான் இருக்குது. இஸ்லோமோஃபியான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு காரணம், இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இஸ்லாமி இஸ்லாமிகள் என்று சொன்னாலே தீவிரவாதிகள், இஸ்லாமிகள் என்று சொன்னாலே பயங்கரவாதிகள். ஒரு தாடி வைத்தவர்களை பார்த்துன்னு சொன்னா ஒரு பயங்கரவாதிகள். எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்படின்னா, ஒரு ஃபோன் சூடாகி, ஒரு முஸ்லீமுடைய ஃபோன் சூடாகி வெடிச்சிச்சுன்னா அவர் என்னங்க அவர் என்னங்க மனித வெடிகுண்டுன்னு சொல்லிடுவாங்க. ஒரு முஸ்லீமுடைய ஃபோன் சூடாகி அவர் ஒர்க் பண்ணிட்டே இருந்திருக்காரு, அந்த சூடாகி வெடிச்சிச்சு அப்படின்னா ஒரு மனித வெடிகுண்டு, ஒரு தீவிரவாதின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா இன்று இஸ்லாமுடைய நிலைகள், முஸ்லீமுடைய நிலைகள் என்பது எனக்கு மிகவும் இக்கட்டான சூழ்நிலையிலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அருமையான அல்லாஹ்வுடைய இதற்கு பதில் சொல்வது என்பது அவசியம் என்பது கிடையாது. இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கின்றதா, இஸ்லாம் பயங்கரவாதத்தை போதிக்கின்றதா என்றால் அதுவும் கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள உலக அரசாட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள், இன்னும் மீடியாக்கள், ஊடகங்கள் எல்லாம் இஸ்லாம் தவறாக சொன்னினாலும் நாம் ஒருவரையிலே சொல்லிவிடலாம், இஸ்லாம் என்ற வார்த்தைக்கே அர்த்தம் என்று சொன்னால் சாந்தியும் சமாதானமும் தான். அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம சொல்றோம் எல்லாத்துக்கும், உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதாகவும் சொல்லி நம்ம சொல்றோம். இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்வதன் மூலமாக நாம் அவருக்கு வாக்குறுதி தரோம், எண்ணின் மூலமாக உங்களுக்கு எந்த ரீதியிலுமே ஆபத்து ஏற்படாது, சொல் ரீதியாகவும் சரி செயல் ரீதியாகவும் சரி எந்த ரீதியான ஆபத்து ஏற்படாதுன்னு சொல்லி சொல்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாம் என்பது சிலும் என்கின்ற வார்த்தையிலிருந்து வந்தது. சிலும் என்றால் சாந்தி சமாதானம் அர்த்தம். ஆக இந்த ஒத்தை வரியிலே கூறிவிடலாம், தன்னுடைய அர்த்தத்திலேயே சாந்தியும் சமாதானமும் நிம்மதியும் வைத்திருக்கின்றது இஸ்லாமிய மார்க்கம் இவ்வாறு தீவிரவாதத்தை போதிக்கும் என்று ஒருவரையே சொல்லிடலாம். ஆனால் நாலு ஒரு மேனையும் பொழுது ஒரு வண்ணமாக பார்த்து கொண்டே இருந்தோம் அப்படின்னா, அதிகாரப்படுத்தக்கூடியவங்க இந்த ஊடகத்தார்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் என்று சொன்னார் ரத்த வெறி பிடித்தவர்கள், ஒரு மிருகத்தனமாக உள்ளவர்கள், அவங்க ரத்த உண்ணிகள் என்று நாலு ஒரு பேரையும் பொழுது வண்ணமாக பரப்பிக்கொண்டே வராங்க. அருமையான அல்லாஹ்வுடையார்களே, இன்று பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹு தாலா இஸ்லா அல்லாஹு தாலா குர்ஆனில் எந்த அளவுக்கு ஒரு கொலையை அல்லாஹு தாலா எதிர்க்கிறான். அல்லாஹு தாலா அநியாயமான முறையில எந்த ஒரு நபரும், முஸ்லீம் மட்டும் கிடையாது, அநியாயமான முறையில மற்றொரு மனிதனுக்கு கூட தீங்கிழைக்கணும் அல்லாஹு தாலா நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதன் ஃபில் அர்லி ஃபகஅன்னமா கத்தல அன்-நாஸ ஜமீஆ. யார் ஒரு ஆன்மாவை, யார் ஒரு உயிரை தேவையில்லாம அநியாயமான முறையில பழி வாங்குவதற்காக இல்லாம வேண்டுமென்றே கொள்கின்றாரோ அவர் முழு மனித சமூகத்தையும் கொன்றதுக்கு சமம். அல்லாஹ் தஆலா இங்க முஸ்லீம்னு சொல்ல கிடையாது. யார் ஒரு முஸ்லீமை கொள்கின்றாரோ, யார் ஒரு முஃமினா கொள்கின்றாரோ அல்லாஹ் தஆலா சொல்ல கிடையாது. மாறாக ஒரு மனிதனை மாறாக ஒரு மனிதனை யார் கொள்கின்றாரோ அவர் முழு மனித சமூகத்தையும் கொன்றதை போன்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். உலமாக்கள் தஃசீர் இல்ல குறிப்பிடுறாங்க, அல்லாஹ் தஆலா எதற்காக முழு மனித சமூகம்னு சொல்றான் அப்படின்னா, நம்ம முழு மனித சமூகமே ஒரு தாய் தந்தையுடைய பிள்ளைகள். அவர் முஸ்லீமாக இருக்கட்டும், காஃபிராக இருக்கட்டும், கிறிஸ்துவராக இருக்கட்டும், யகூதியாக இருக்கட்டும், நச அவருடைய மஜூசியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, முழு மனித சமுதாயம் ஒரு தாய் தந்தையின் பிள்ளைகள். அவர்கள் யாருமே அநியாயமான தீங்கிழைப்பது என்பது யாருக்குமே அனுமதிக்கப்பட்டது கிடையாது. ஆக அல்லாஹ் தஆலா வன்மையாக கண்டிக்கிறான் குர்ஆன்ல, எந்த ஒரு முஸ்லீமுக்கும் தீங்கிழைப்பது என்பது கூடாது. அல்லாஹ் தஆலா மற்றொரு இடத்துல சொல்றான், லா துஃசிது ஃபில் அர்லி பஅத இஸ்லாஹிஹா. பூமியெல்லாம் நம்ம செம்மையாக்கப்பட்டு நல்லா சீர்படுத்தப்பட்ட சீர்படுத்தப்பட்ட பிறகு நீங்க அந்த பூமியிலே நீங்க எந்த ஒரு குழப்பத்தையும் விளைவிக்காதுன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இன்றைக்கு பாருங்க, எங்கு நோக்கினும் சரி இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள். அதன் அடிப்படையில தான் நினைக்கிறேன் பல முஸ்லீம்கள் தாடி இருக்கக்கூடிய பயந்துக்கிறான். ஏன்னா தாடி வச்சோம்னா என்னதுங்க நம்ம தீவிரவாதின்னு சொல்லிடுவாங்களாட்டு இருக்குது. பல முஸ்லீம்கள் பயந்துக்கிறான். பல முஸ்லீம்கள் சுன்னத்தை பின்பற்றுறதுக்கு பயந்துக்கிறான். ஏங்க தாடி வச்சோம்னா அதை சொல்றாங்க அது பண்றாங்கன்னு சொல்லி நீங்க பயந்துக்கிறான். அருமையான அல்லாஹ்வுடையார்களே, இந்த அளவுக்கு நம்முடைய நிலைகள் என்னதுங்க குறைந்துருச்சு பாருங்க. இஸ்லாம் இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்குதா அப்படின்னா முதலாவது தீவிரவாதத்திற்கான அர்த்தம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். தீவிரவாதம்னா என்ன, பயங்கரவாதம்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். தீவிரவாதம்னா டெரரிசம், பயங்கரவாதம்னா எக்ஸ்ட்ரீமிசம். இந்த இரண்டுக்குமான அர்த்தம் என்ன அப்படின்னா, அரசியல் ஆதாயத்திற்காக ஒரு இனம் இன்னொரு இனத்தினருங்க கட்டுக்குள் கொண்டு வருவது. அது எந்த ரீதியிலாக இருந்தாலும் சரி, அடக்குமுறையாக இருந்தாலும் சரி, இன்னும் தாக்குதல் முறையாக இருந்தாலும் சரி, கொலை செய்ததன் மூலமாக இருந்தாலும் சரி, அரசியல் ஆதாயத்திற்காக, ஒரு ஆட்சி பீடத்திற்காக, அதிகாரத்திற்காக ஒரு இனம், ஒரு குழு மற்றொரு குழுவை தன்னுடைய ஆதிக்கத்திற்கு கொண்டு வருவதற்காக என்ன செயல் செய்தாலும் சரி, அதுக்கு தீவிரவாதம் சொல்லி சொல்லப்படும். இது போன்ற செயல்கள் இது போன்ற செயல்கள் இஸ்லாமியர்கள் ஒருபோதும் செய்ததே கிடையாது. ஆட்சி அதிகாரத்திற்காகவோ என்னதுங்க தங்களுடைய இடத்திற்காகவோ அந்தஸ்திற்காகவோ இஸ்லாமியர்கள் ஒருபோதும் எங்கேயுமே சரி மற்றொரு சமூகத்தை, மற்றொரு என்னதுங்க கூட்டத்தார தங்களுக்கு கட்டுக்குள் கொண்டு வந்ததற்காக கொலை செய்ததாகவோ, தங்க அவங்களை அடக்குமுறை செய்ததாகவோ, அவங்களை வன்முறையாக கொண்டு கொன்று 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 குவித்ததாகவோ எந்த ஒரு சமூக எந்த ஒரு வரலாற்றிலுமே கிடையாது. ஆனா மற்ற சமூகத்தார்களை பார்த்தோம் அப்படின்னா எத்தனையோ கொடுங்கோல ஆட்சியாளர்கள் வந்து சென்றிருக்கிறாங்க, எத்தனையோ கொடுங்கோல அரசாட்சிகளை வந்து சென்றிருக்கிறாங்க. தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பல லட்சம் பேர் கொண்டிருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா தங்களுடைய ஆட்சி நிலைநாட்டுவதற்காக பல லட்சம் பேர் என்ன கொண்டிருக்கிறாங்க, தன்னுடைய சியோனிசம் ஆட்சி நிலைநாட்டுவதற்காக. ரஷ்யாவில் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா கம்யூனிசம் ஆட்சிக்கு நிலைநாட்டுவதற்காக, முதலாளித்துவத்தை நிலைநாட்டுவதற்காக பல பேரை கொண்டிருக்கிறாங்க.
பல பேரை கொண்டிருக்கிறாங்க. இதற்கு பேர் தான் தீவிரவாதம் என்று சொல்லப்படும். இதற்கு பேர் தான் தீவிரவாதம் சொல்லி என்சைக்ளோபீடியா, பிரிட்டனுடைய மிகப்பெரிய வாக்கியத்தின் அதிகாரம் சொல்லி சொல்லுவாங்க, என்சைக்ளோபீடியான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த என்சைக்ளோபீடியா இதுதான் சொல்லுது, தீவிரவாதம் என்பது ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக செய்யப்படக்கூடிய அடக்குமுறை, ஒரு ஒரு தாக்குதல் தான் தீவிரவாதம் சொல்லி சொல்லப்படும். மாறாக தீவிரவாதத்தில் எந்த ஒரு மதமும் இணைக்கப்படவே கிடையாது. அது மதத்திற்காகவோ அது அவங்க தங்களுடைய சமயத்திற்காகவோ செய்யக்கூடிய தாக்குதல் தீவிரவாதம் சொல்லி சொல்லப்படாது. அருமையான அல்லாஹ்வுடையார்களே, இங்க பார்க்கணும். நாம இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு தீவிரவாதத்தினுடைய அட்ரஸை யாருன்னா முஸ்லீம்களாக ஆக்கிட்டாங்க. ஆனா முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்கள் மீது அதிகமாக தாக்குதல் தொடுக்கப்படுது. இன்று அதிகமாக முஸ்லிம்கள் தான் கொல்லப்படுறாங்க. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ரஹ்மத்து, எந்த அளவுக்கு முஸ்லிம்கள் கொல்லப்படுறாங்களோ அந்த அளவுக்கு புதிதாக முஸ்லிம்களும் இஸ்லாத்துல வந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. The fastest growing religion of India country பார்த்தீங்கன்னா இஸ்லாம் தான். உலகத்துல அதிகமாக பரவக்கூடிய மதம், அதிகமாக பரவக்கூடிய ஒரு சமயம், மார்க்கம் என்னவாக இருக்கு அப்படின்னா இஸ்லாம் மட்டும்தான் இருக்குது. உலகத்துல பார்த்தா நாளொரு மேனியும் பொழுது ஒண்ணுமாக வந்து கொண்டே இருக்கிறான். எந்த நாடு இஸ்லாத்துக்கு எதிராக நாளொரு நாளாக சூழ்ச்சி செஞ்சு கொண்டே இருக்குதோ அதே நாட்டிலிருந்து தான் அதே நாட்டிலிருந்து தான் அதே கண்டத்திலிருந்து தான் நாளொரு நாளாக எனக்கு முஸ்லீம் ஆகி கொண்டே இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அருமையான அல்லாஹ்வுடையார்களே, ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சரி, குர்ஆனும் சரி, சுன்னாவும் சரி, எந்த ஒரு ஒரு காலகட்டத்திலையுமே தீவிரவாதத்தை போதித்ததே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ் சொல்லியிருக்கிறாங்க, நீங்க கடைவீதியில போறப்ப கூடியும் நீங்க வாட்கள் கூர்மையான ஈட்டிகள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதுங்க அதை நிக்க வச்ச வண்ணமாக கொண்டு போகாதீங்க, அதாவது படுக்க வச்ச வண்ணமாக கொண்டு போகாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவ்வாறாக கொண்டு போகப்பட்ட சமயத்தில் யாருக்காச்சும் இடையூறு ஏற்படும். நாம் யார்ட்டையுமே வேணும்னே போய் இடிக்க மாட்டோம். யாருக்காச்சும் தெரியாத பொழுது இடையூறு ஏற்பட்டுச்சு அப்படின்னா என்னதுங்க, அவங்க ரத்தம் வரும். அது மட்டும் இல்லாம நீங்க படுக்க வைத்த வண்ணமாக வாளையோ ஈட்டியோ படுக்க வைத்த வண்ணமாக கொண்டு சென்றீங்க அப்படின்னா மற்றவங்க எதிரில் வரக்கூடியவங்களுக்கு உங்க மீது பயம் பயம் ஏற்படும் சொல்லி சொன்னாங்க. அடுத்தவங்களுக்கு பயம் ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை கூட செய்யாதீங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் வந்து கத்தியை வைத்துக் கொண்டு மிரட்டுவாரோ அவர் மீது மலக்குமாக லானத் செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. யார் கத்தியை வைத்து மிரட்டுறாங்களோ அவங்க என்னதுங்க மலக்குமாக லானத் செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப நாம சிந்திச்சு பார்க்கணும், இவ்வளோ நற்குணங்களை போதித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மார்க்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் எவ்வாறாக தீவிரவாதத்தை போதிக்கும். அருமையான அல்லாஹ்வுடையார்களே, இன்று பார்த்தோம் அப்படின்னா நம்ம சமீபத்தில் நடந்த அந்த காஷ்மீருடைய என்னதுங்க தாக்குதல், அந்த காஷ்மீருடைய தாக்குதல்ல வந்து எத்தனையோ என்னதுங்க இட்டுக்கட்டுகள் இணைக்கப்பட்டு எத்தனையோ அவதூறுகள் சொல்லப்பட்டு இஸ்லாமியர்கள் என்னதுங்க வந்து சுட்டவங்க நீ இஸ்லாமியனா நீ இஸ்லாமியனான்னு கேட்டு எந்த அளவுக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு மதத்தை பரப்புவதற்காக எந்த அளவுக்கு கொச்சையாக பயன்படுத்துறாங்க அப்படின்னா ஆடை அகற்றி நீ சுன்னத் பண்ணிருக்கியான்னு பார்த்து தான் என்னதுங்க கொன்றாங்களாமா. எந்த அளவுக்கு இந்த மாதிரி யாராச்சும் கொல்றவன் அவ்வளோ அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பானா?
அவங்க ஆடை கழற்று கூட எதிராளிகளை கொன்ற மாட்டான். பாருங்க, எவ்வளவு வன்மத்தை கற்பதற்காக இந்தியா ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய இந்திய நாட்டை வந்து எவ்வளவு மதவெறி பிடித்த நாடாக மாற்றணும், ஒரு இந்து மதம் மட்டும்தான் வாழணும் அப்படின்பதற்காக என்ன பண்றாங்க, எவ்வளவு ஒரு என்னதுங்க ஒரு குடும்பம், அதாவது ஒரு தம்பதி என்ன பண்ணிருக்காங்க, கல்யாணமாய் ஆறே நாட்கள் தான் ஆயிருக்குது. அந்த தம்பதியரை என்னங்க அவங்க அவங்க அவருடைய கணவர் வஃபாத் ஆயிருக்காரு. அந்த மனைவிட்ட சொல்றாங்க, வேணும்னே சொல்ல சொல்றாங்க, இந்த மாதிரி நீ சொல்லுமா, முஸ்லீம்களா கேட்டு கொண்டாங்கன்னு சொல்லி சொல்லுமா, அந்த அந்த பெண் அந்த மனைவிட்ட சொல்ல சொல்றாங்க. அப்ப பாருங்க, இந்த நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்குது. இதற்கெல்லாம் காரணம் நாமும் தான். அருமையான அல்லாஹ்வுடையார்களே, இதுக்கெல்லாம் காரணம் நாமும் ஒரு காரணமாக தான் இருக்கின்றோம். காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய இஸ்லாமிய விழுமியங்களை நாம் உறுதியாக பின்பற்றாததன் காரணம் தான். நாம சில வரக்கூடிய இந்த ஊடகத்தினுடைய அந்த பிரச்சாரங்கள், அந்தங்க சில ஊடகத்தினுடைய அந்த பிரசுரங்கள்லாம் பார்த்துட்டு நாம நம்முடைய இஸ்லாமிய விழுமியங்களை, நம்ம இஸ்லாமிய தனித்துவத்தை நாமளே பின்பற்றுறதுக்கு பயந்துட்டு இருக்கிறோம். அடிக்கடி வெளியே போனா பேர் சொல்ல கூறி பயந்துக்கிறோம். வெளியே போனா உன் பேர் என்னப்பான்னு சொன்னா கொஞ்சம் யோசிக்கிறாங்க சில பேர். இங்க இருக்கு இங்க இல்ல, சில இடத்துல என்ன பண்றாங்க யோசிக்கிறாங்க, உன் பேர் என்னப்பான்னு சொன்னா உன் பேர் சொல்லலாமா, சுத்தி முத்தி போலீஸ் நிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், அந்த மாதிரி நிலைமைகள்லாம் ஏற்படுது. உறுதியாக இருக்கணும். உலமாக்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில நாம் உறுதியாக இருக்கணும். எந்த சூழ்நிலை என்னதுங்க நம்ம தனித்துவத்தை இருக்கக்கூடாது. பாருங்க, இஸ்லாமிய வரலாற்றை நாம் எடுத்து பார்க்கக்கூடிய சமயத்துல எல்லா சமயத்திலும் இஸ்லாம் என்னதுங்க சாந்தியை தான் போதிச்சிருக்குது. ஆனா இஸ்லாமிய வரலாற்றுல பார்த்தோம் அப்படின்னா சில போர்கள் நடந்திருக்குது, சில போர்கள், புனித போர்கள், புனித ஜிஹாதுகள்லாம் நடந்திருக்குது. அந்த புனித ஜிஹாதுகள்ல பார்த்தோம் அப்படின்னா எதற்காக நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா, மா முதலாவதாக எதிரிகள் தாக்குதல் தொடுத்தாங்க. எதிரிகள் தாக்குதல் தொடுத்ததின் காரணமாக தன்னுடைய தற்காப்பிற்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, சஹாபாக்களும் சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அப்படின்னாங்க, போர்கள் ஆரம்பிச்சாங்க. மாறாக சஹாபாக்களும் சரி சரி முதலாவதாக அவங்க போர்கள் ஆரம்பிக்கல, தற்காப்பிற்காக மட்டும்தான் போர்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு. போருடைய வழிமுறை என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, முதலாவதாக சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்க, போருக்கு போவாங்க. போருக்கு போய் மூன்று நாட்கள் என்ன பண்ணுவாங்க, தாவத் கொடுத்துட்டே இருப்பாங்க. எந்த யுத்த களத்துக்கு போய் போர் செய்யறாங்களோ அந்த யுத்த களத்துல போய் மூன்று நாள் போர் தாவத் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நாங்கள் அல்லாஹ்வுடைய தீனை எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம், யாலாய கலிமத்தில்லாவுக்காக வந்திருக்கிறோம், இந்த கலிமாவை ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொண்டுட்டீங்க அப்படின்னா நம்ம சமரசம் செய்து கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாதபடிதான் என்னதுங்க உங்களுக்கு நாங்கள் போரே செய்வோம்னு சொல்லி சொல்லுவாங்க. மூன்று நாள் என்னதுங்க தாவத் கொடுப்பாங்க. அந்த தாவத்துடைய சம்பவத்துல மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற சம்பவம் தான் ரபி பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க என்ன பண்றாங்க, ருஸ்துமுடைய மன்னனுக்கு என்னதுங்க தாவத் கொடுப்பதற்காக போறாங்க. ரொம்ப அந்த சம்பவத்தை கேட்டாலே மெய்சிலிருக்க மெய்சிலிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அவங்க என்ன பண்றாங்க, ருஸ்துமுடைய அந்த அரசாட்சிக்குள்ள போறாங்க, அந்த சபைக்குள்ள போறாங்க. அந்த ருஸ்தும் என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய சபையை ஒரு பயங்கரமாக இன்னும் ஆடம்பரமாக காட்ட வேண்டும் என்பதற்காகவே வைடூரியங்களை கொண்டு முத்தை கொண்டு அலங்கரித்து வைத்திருக்கின்றான். அப்ப ரிபி பின் ஆமிர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, எந்த ஒரு என்னதுங்க சலனமும் இல்லாம அவங்க என்ன பண்றாங்க, ஒரு கந்தல் ஆடை அடைஞ்சிருக்கிறாங்க, மொத்தமான ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க, பார்ப்பதற்கே பக்கீர்சா போன்று இருக்கிறாங்க. அவங்க என்னதுங்க மெலிந்த கழுதையில போறாங்க. அந்த அரசாட்சியில ரொம்ப என்னதுங்க மின்னுது, வைடூரியத்திலையும் முத்தெல்லாம் மின்னுது. அந்த சமயத்துல என்ன பண்றாங்க, உள்ள போறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அந்த கழுதையை கொண்டு போய் என்ன பண்றாங்க, கொண்டு போய் அந்த அரசாட்சியோட சபையுடைய தூண்ல கட்டுறாங்க. தூண்ல கட்டி என்ன பண்றாங்க அப்படின்னா, தூண்ல கட்டின பிறகு அவங்க என்ன பண்றாங்க, அந்த வாள், தன்னுடைய வாள் என்ன பண்றாங்க, அந்த அரச சபையில வந்து சிவப்பு கம்பளத்தை விரிச்சு வைக்கிறாங்க. சிவப்பு கம்பளத்தை எதற்காக அப்படின்னா, சிவப்பு கம்பளத்தை பார்த்து அவர் பயங்கரமாக பயந்துடணும் அப்படின்பதற்காக தன்னுடைய வாளை கொண்டு சிவப்பு கம்பளத்தை கிழிச்சு கொண்டமாகவே போறான். அங்க இருக்க பிரஜைகள்லாம் ப-, பார்த்து அதிர்ந்துட்டு போறாங்க. எவ்வளவு விலை உயர்ந்த கம்பளத்தை நம்ம விரிச்சு வச்சிருக்கிறோம், எவ்வளவு வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது, ஆனா எந்த ஒரு பயமும் இல்லாம சலனமே இல்லாம சாதாரணமாக வராரு இவரு. இதான் சஹாபாக்களுடைய ஈமான், இதான் சஹாபாக்களுடைய நிலையாக இருந்துச்சு. பாருங்க, இன்றைக்கு என்னுடைய ஈமானின் காரணமாக உலகத்தை பார்த்தாலே பயந்துக்கிறேன், உலகத்தினுடைய எது கண்ணை தெரிப்பட அதை பயந்துக்கிறேன். சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, ஒரே ஒரு ஆள் தான் போனார், ரிபி பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு. உள்ள போய் தைரியமாக அந்த பிரச்சனை, அந்த சபையுடைய அந்த அரசவையுடைய தூண்ல தன்னுடைய மெலிந்த கழுதையை கட்டுறார். கட்டிட்டு என்ன பண்றார், இபுத்த ஹசன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களை அனுப்பி வச்சிருக்கிறான். எதற்காக? லினுஹ்ரிஜ இபாதத்தில் இபாது இலா இபாதத்தில்லா. யாரு மனிதனை வணங்குறானோ, யாரு படைப்பனை வணங்குறானோ அவனை அல்லாஹ்வின் பால் திருப்புவதற்காக நான் வந்திருக்கிறோம். நீங்க இந்த எங்களுடைய ஏழாய கலிமத்தில்லா, இந்த ஏகத்துடைய தாவத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, தாவத் கொடுக்குறாங்க. ஆக அருமையான அல்லாஹ் நேரங்களே, வரலாற்றை நம்ம படிக்கணும், இஸ்லாமுடைய எல்லா வரலாற்றையும் படிக்கணும். ஆயிரத்தி நாலு வருடத்தோட இஸ்லாம் வரலாற்று முழுமையாக படிக்கணும். எல்லா வரலாற்றிலுமே பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் எல்லாத்துலயுமே நற்குணத்தை தான் போதிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பாக்குறாங்க, வாளின் மூலமாக இஸ்லாம் பரவுதுன்னு சொல்றாங்க. நான் உனக்கு பதிவு செய்யறேன், வாளின் மூலமாக மட்டும் இஸ்லாம் பரவிருச்சு அப்படின்னா இன்னும் கியாமத் நாள் வரைக்கும் உலகத்துல என்னதுங்க எந்த ஒரு சமயமும் சரி ஆட்சி செஞ்சிருக்கவே முடியாது. எந்த ஒரு சமயமும் தங்களுடைய கால் பதிச்சிருக்கவே முடியாது. நற்குணத்தினால் மட்டும்தான் மூன்றில் ஒரு பகுதி இஸ்லாம் ஆட்சி செஞ்சிருக்குது. நற்குணத்தால் மட்டும். வேற எந்த ஒரு சமூகமும் சரி எந்த ஒரு சமயமும் சரி ஆட்சி செஞ்சதே கிடையாது. ஹிட்லர் என்ன பண்ணா பல கோடி யூதிகளை கொன்றான். முசோலினி என்ன பண்ணா பல கோடி பேர்களை கொன்னான். ஆனா அவனால என்னங்க கொஞ்ச காலம் மட்டும்தான் நூறு ஆண்டு கூட ஆட்சி செய்ய முடியல. ஆனா இஸ்லாம் மட்டும்தான் ஸ்பெயினிலும் சரி, இந்தியாவிலும் சரி, ரஷ்யாவிலும் சரி, ரஷ்யாவில் ஆயிரத்தி நா ரஷ்யாவில் நூத்தி நாற்பது வருஷம் இருந்துங்க இஸ்லாம் ஆட்சி நடந்திருக்குது. ஸ்பெயின்ல எட்நூறு வருஷம் இஸ்லாம் ஆட்சி நடந்திருக்குது. இந்தியாவில் ஆயிரம் வருஷம் இஸ்லாமிய ஆட்சி நடந்திருக்குது. காரணம் என்னங்க, வாளின் மூலமாக பரவாம வெறும் நற்குணத்தின் மூலமாக மட்டும் பரவி இஸ்லாமிய ஆட்சி இவ்வளவு வருஷம் ஆட்சி புரிஞ்சிருக்கு அப்படின்னா, வாளின் மூலமாக பரவி இருந்துச்சு அப்படின்னா என்னங்க, இது வரைக்கும் இஸ்லாமிய எந்த ஒரு சமயத்தோட வாடகை வந்திருக்காது. அருமையான அல்லாஹ் இஸ்லாம் அதை விரும்புவது கிடையாது, இஸ்லாம் அதை சொல்லுவதும் கிடையாது. மாறாக இஸ்லாம் லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்க தீன் உங்களுக்கு, எங்கள் தீன் எங்களுக்கு. அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் எல்லாத்துக்கும் ஹிசாபு கேள்வி கணக்கு கேட்பான். அது அல்லாஹ்வுடைய கேள்வி, அல்லாஹ்வுடைய வேலையாக இருக்குது. நீங்க உங்களோட தீனை பின்பற்றி போங்க. என்னதுங்க, லா இக்ராஹ ஃபித் தீன், தீன் என்பது என்னதுங்க, தீன் நிர்பந்தம் என்பதே கிடையாது. கத் தபையன ருஷ்த் மினல் கை, எது எது சத்தியம் எது அசத்தியம் என்பது தெளிவாக இருக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இந்த இவ்வளவு இவ்வளவு சூழ்நிலை இருந்தும் பிறகு இன்று இஸ்லாமின் மீது எவ்வளவு என்னதுங்க இக்கட்டான, எவ்வளவு என்னதுங்க இட்டுக்கட்டுகள், எவ்வளவு வன்மத்தை கக்கறாங்கன்னு சொல்லி நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அருமையான அல்லாஹ்வுடையவர்களே, ஆப்கானிஸ்தான்ல பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு ஆப்கானிஸ்தான்ல வந்து ஹிலாஃபத்துடைய ஆட்சி நடந்துட்டு இருக்குது. ஹிலாஃபத் தான் இஸ்லாமிய ஆட்சி. பாருங்க, மிகப்பெரிய ஒரு என்னங்க, நம்மளாம் அதிகமாக துவா செய்யணும். ஹிலாஃபத்துடைய ஆட்சி என்னங்க இன்றைய காலத்துல நடந்துட்டு இருக்குது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா முழு உலகத்திலையுமே அந்த தாலிபான்கள் தான் மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதிகளாக காட்டப்படுறாங்க.
அவங்க தீவிரவாதிகளாக காட்டப்படுறாங்க. அவங்க எதற்காக பயங்கரவாதிகளாக ஆனாங்க அப்படின்னா, ரஷ்யா சோவியத் ரஷ்யா இருக்கா இல்லைங்களா, எப்போது பிரிஞ்சிச்சோ மிகப்பெரிய இங்க உலகத்திலே மிகப்பெரிய அரசாட்சி தான் சோவியத் ரஷ்யா. அது அப்படியே துண்டு துண்டாக ஆயிடுச்சு. துண்டு துண்டாக நடந்தாங்க ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ரஷ்யாவுடைய மெயின் அங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல மிக ஒண்ணுங்க விளைச்சல்கள் விளைச்சல் நிலங்கள் அதிகமாக இருக்குது. ஆப்கானிஸ்தான்ல அரிசிகள், பருப்புகள், இன்னும் இங்க தோட்ட துறவங்கள் அதிகமாக இருக்குது. அதன் மூலமாக என்னதுங்க ரஷ்யா பல கோடிகள் சம்பாதிக்கலாம். இதற்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ரஷ்யா திட்டம் போட்டு ஆப்கானிஸ்தான் அபகரிக்கணும் என்பதற்காக என்ன பண்றாங்க, ரஷ்யா என்ன பண்றாங்க, ஆப்கானிஸ்தான் மீது போர் தொடுக்கிறாங்க. முதலாவதாக என்ன பண்ணாங்க, நீங்க உங்க நிலத்தெல்லாம் கொடுத்துருங்க, உங்க நிலத்துக்கு பகரமாக உங்களுக்கு வீடு கட்டி தரோம், இந்த மாதிரி ஆசைகள். இன்னைக்கு எப்படி இலவசமா சொல்றாங்களா இல்லைங்களா கட்சிக்காரங்க, அந்த மாதிரி சில ஆசைகள் ஏற்படுத்துறாங்க. அப்ப ஆப்கானிஸ்தான்காரங்க என்ன பண்ணாங்க, உறுதியாக இருந்தாங்க. நீங்க என்ன கொடுத்தாலும் சரி எங்க மண்ணை விட்டு நாங்க போக மாட்டோம், எங்க மண்ணை விட்டு நாங்க இங்க போக மாட்டோம்னு உறுதியாக இருந்தாங்க. பிறகு பிற்காலத்தில் என்ன பண்ணப்பட்டுச்சு, ஏவுகணைகள்லாம் விட்டாங்க, போர் செஞ்சாங்க. கடைசியில் என்ன பண்ணாங்க, ரஷ்யா என்பது மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக இருந்துச்சு. எப்ப வந்து ஆப்கானிஸ்தான் எதிர்த்தாங்களோ அப்ப வல்லரசு நாடாக இருந்துச்சு. மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடை ஒரு மிகப்பெரிய சின்ன நாடு ஆப்கானிஸ்தான் அவங்களுடைய ஈமானின் மூலமாக அல்லாஹ் வெற்றி பெற வச்சுட்டான். இன்னைக்கு பாருங்க, ஆப்கானிஸ்தான் ஹிலாஃபத்துடைய ஆட்சி நடந்துட்டு இருக்குது. அது தாலிபான் என்ன என்ன அர்த்தம் அப்படின்னா, ரெண்டே ரெண்டு மாணவர்கள் தான் அர்த்தம். அந்த ரெண்டு மாணவர்கள் செஞ்ச கிளர்ச்சியின் மூலமா அல்லாஹு தாலா இந்த நாட்டுல முஸ்லீமுடைய ஆட்சி கொண்டு வந்துட்டான். நாம இந்த இந்தியா நாட்டுல ஜனநாயக நாடாக இருக்குது, இங்கே முஸ்லீமுடைய ஆட்சியில நம்ம விரும்புவது கிடையாது. மாறாக இந்திய அரசியலமைப்பு சட்ட சட்டத்தின் மூலமாக நாம் என்ன விரும்புகிறோமோ, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லிருக்குதோ அதன்படி வாழ்வதை நம்ம ஆசைப்படக்கூடியவராக இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்து தனி, முஸ்லீம் தனி. இன்னைக்கு என்னங்க சகோதரத்துவத்தோட வாழக்கூடிய இந்த இந்திய சமூகத்துல பல மொழி, பல இனம், பல சமயத்தோட வாழக்கூடிய தொகுப்போட வாழக்கூடிய இந்த இந்திய சமூகத்துல என்ன பண்றாங்க, வன்மத்தை கக்குறாங்க. இந்த சமயத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அருமையான அல்லாஹ்வுடையார்களே, நாம் முழுமையாக உறுதியாக இருக்கணும். முதலாவது என்ன பண்ண, உறுதியாக இருக்கணும். எந்த சமயத்தில் நிராசை அடைவதே கூடாது, நிராசை அடைவதே கூடாது. இரண்டாவது, நம்முடைய இஸ்லாமிய தனிச்சிறப்பை முழுமையாக பின்பற்றணும். எல்லா இடத்துலையும் நம்ம முழுமையாக பின்பற்றணும், தைரியமாக பின்பற்றணும். நான் முஸ்லீம்ங்கிறத முழுமையாக எடுத்து காட்டணும். நான் முஸ்லீம் தான், என்னுடைய பேர் அப்துல்லா, என்னுடைய பேர் அப்துல் ரஹ்மான் சொல்லி என்னதுங்க, என்னுடைய பேர் சொல்வதற்கு முன்பாகவே பார்த்தோம் தெரிஞ்சுக்கணும், இவர் முஸ்லீம்னு தெரிஞ்சுக்கணும். என்னுடைய என்னுடைய உடல் தோற்றத்தின் மூலமாக, என்னுடைய ஆடை அலங்காரத்தின் மூலமாக இவர் முஸ்லீம் தான் தெரிஞ்சுக்கணும். மூன்றாவது என்ன பண்ணுங்க அப்படின்னா, மாற்று மத சமூகத்தோட நறுமணத்தோட பழகணும். நல்ல நறுமணத்தோட பழகணும், நல்ல சமய நல்லிணக்கத்தோடு இருக்கணும். இன்றைக்கு பாருங்க, சமய நல்லிணக்கம்னா அது வேறு பெரிய சொல்றதுக்கு ரொம்ப பயமா இருக்குது. கோவில்ல போய் என்னங்க பூஜையெல்லாம் பண்றாங்க, அதான் சமய நல்லிணக்கம் கிடையாது. சமய நல்லிணக்கம் அப்படின்னா நம்முடைய மாற்று சகோதரன் நல்ல நறுமணத்தோட நடந்து கொள்ளணும். ஒரு முஸ்லீம் ஒரு இஸ்லாமியத்தின் வாழ்க்கையை எடுத்து காட்டணும். பாருங்க, சஹாபாக்கள் வெறும் மக்கால மட்டும்தான் இருந்தாங்க, இந்தியாவுக்கு எந்த ஒரு சஹாபாக்களும் வரல. சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, மக்கால மட்டும்தான் இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய ஆட்சி, இஸ்லாமிய ஆட்சி இது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அவங்க இஸ்லாமிய வாழ்க்கை வாழ்ந்ததன் காரணமாக மட்டும்தான், மன வாழ்க்கை மூலமாக கிடையாது, இஸ்லாமிய வாழ்க்கையின் மூலமாக வாழ்ந்ததாக மட்டும்தான். ஆகவே அல்லாஹ்வுடையார்களே, நாம் இன்றைக்கு இஸ்லாமியர்களாக வாழ்றோம். நம்மளுக்கு அடுத்த ஒரு சந்ததிகள் இஸ்லாமியாக வாழணும். இன்னைக்கு பாருங்க, பாட புத்தகங்கள், ஊடகங்கள் எல்லாமே இஸ்லாத்துக்கு எதிராக திரும்பிருச்சு.
வரலாற்றெல்லாம் மாற்றப்பட்டுருச்சு. திப்பு சுல்தான் எப்பயோ கிமுல வாழ்ந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. திப்பு சுல்தான் திப்பு சுல்தான் யாருன்னே தெரியாம ஆக்கிட்டாங்க. அன்னைக்கு ஒருத்தர் கேட்கிறேன், ஒருத்தர் நபரை பார்த்து கேட்கிறேன், இவர் யாருன்னு கேட்கிறேன், அவர் தெரியலங்கிறார். மக்த மசாலா வரக்கூடிய மாணவன்கிட்ட கேட்கிற யாருங்கிறது தெரியலன்ட்டார் அந்த பையன். அப்படியே மனசுல ரொம்ப இறுகிருச்சு. அருமையான அல்லாஹ்வுடையவர்களே, அடுத்தபடியாக வரலாற்று நம்ம பிள்ளை பிள்ளைங்களுக்கு சொல்லித் தரணும், வரலாறு முழுமையாக சொல்லித் தரணும். நாம தான் இந்த உலகத்துக்கு மிக உயர்ந்தவர்கள். வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்க கவலைப்படாதீங்க, சஞ்சலப்படாதீங்க, நிச்சயமாக நீங்க தான் உயர்ந்தவர்கள். நீங்க தான் உயர்ந்தவர். எப்ப அப்படின்னா உறுதியாக ஈமான்களாக இருக்கணும். எல்லா சமயத்திலும் சரி, எல்லா நிலையிலும் சரி, நான் ஷரியத்தை வெளிக்காட்டணும், ஷரியத்துடைய தனித்துவத்தோடு இருக்கணும். என்னுடைய குழந்தைக்கு சொல்லித் தரணும், நாம தான் உயர்ந்தவளாக இருக்கணும். வரலாற்றை சொல்லித் தரணும், எல்லா சமயத்திலும் சுன்னத்தை பின்பற்ற என்னோட குழந்தைகள் சொல்லித் தரணும். இன்னைக்கு பாருங்க, அரசியல்கள் நம்ம பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பேசலாம், அரசியல்கள் பேசலாம், உலக விஷயங்கள் பேசலாம், எல்லாமே பேசலாம். ஆனா அதுக்கெல்லாம் அடிப்படையான முதல் மருந்தே என்ன அப்படின்னா முழுமையான ஷரியத், ஷரியத்துடைய வாழ்க்கை, முழுமையான சுன்னத்துடைய வாழ்க்கை என்று வரும். இதுதான் நம்ம என்ன தொடர்படியாக பயணம் சொல்லிக்கொண்டே வரும். எவ்வளோ வந்தாலும் சரி, எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளோ தொந்தரவுகள் வந்தாலும் சரி, சஹாபாக்கள் ஒண்ணு ஒரே ஒண்ணுதான் சொன்னாங்க, ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் சொன்னாங்க. அஹ்ஸாபுடைய யுத்தம், எல்லா குழி தோண்டிட்டாங்க, மதீனா சுத்தி குழி தோண்டிட்டாங்க. அப்போ ஒரு யகூதி வரான், ஒரு நயவஞ்ச முனாஃபிக்கு வரான், வந்து சொல்றான், இந்த மாதிரி சொல்றான், என்னப்பா நீங்களா வெறும் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீங்க, வெறும் ஆயிரம் பேர் தான் இருக்கீங்க, அரபுகள் பத்தாயிரம் பேர் வராங்க, உங்களோட பத்து மடங்கு அதிகமா இருக்கிறாங்க, என்னப்பா மாட்டிக்கிட்டீங்களேப்பா, முடிஞ்சப்பா, சோழி முடிஞ்சப்பா அப்படிங்கிறான். எல்லா சஹாபாக்களும் ஒருமித்த குரல்ல சொல்றாங்க, ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். எத்தனை பேர் வேணா வரட்டும், உலகமே திரண்டு வரட்டும், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். சஹாபாக்கள் வெற்றி பெற்றாங்க. அல்லாஹ் சூறாவளி காற்றை கொடுத்து அவங்க அனைவரும் புறமுதுகிட்டு ஓட வச்சான். அருமையான அல்லாஹ்வுடையார்களே, நம்ம எவ்வளவு சூழ்நிலை வந்தாலும் சரி, எவ்வளவு வன்ம பிரச்சாரங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு ஊடகங்கள் நம்மளை எதிர்த்து பிரச்சாரம் செஞ்சாலும் சரி, நாம் உறுதியாக இருக்கணும். அடுத்தபடியாக அரசியலுடைய அறிவுகள் அதிகமாக இருக்கணும், சமகால அறிவுகள் அதிகமாக நம்மகிட்ட இருந்து கொண்டே இருக்கணும். பாருங்க, இன்னைக்கு மற்றவர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா இஸ்லாத்துக்கு அதிகமாக ஆதரவு தெரிவிக்கிறாங்க, சமகால அறிவோடு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுக்கே நடக்குதுன்னே தெரியல, எப்ப அந்த காஷ்மீர் ஏதாவது நடந்துச்சு எப்ப அதுல எப்படின்னு தெரியலங்களே, அது தெரியலங்களே அப்படிங்கிறாங்க. அருமையான அல்லாஹ்வுடையார்களே, சமகால அறிவோடு இருக்கணும். முஃபக்கிருல் இஸ்லாம் அபுல் ஹசன் அலி அன்-நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஆலிம். அவங்க அவங்க இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் என்ன நடக்கும்னு சொல்லி அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க. மிகப்பெரிய ஆலிம் அவங்க. அவங்க சொல்றாங்க, சமகால அறிவோட அரசியல் அரசியல் நடப்போட நம்மளாம் இல்லாம இருந்தோம் அப்படின்னா ஒரு காலம் வரும் ஐவேளை தொழுக கூட தொழுக முடியாதுன்னு சொன்னாங்க மஸ்ஜிதுல. அருமையான அல்லாஹ் முடியார்களே, வணங்க நம்ம முழுமையாக அந்த ஷரியத்தை பின்பற்றணும். எல்லா வகையிலும் என்னங்க நம்ம தயாராக இருக்கணும். எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கணும். நம்முடைய பிள்ளைகளை தயார்படுத்தணும். அடுத்த அடுத்த தலைமுறை என்ன பண்ணணும், தயார்படுத்தணும். நம்ம பிள்ளைகளை சொல்லி வளர்த்தணும். நாம் என்னங்க நம்முடைய வரலாற்றை சொல்லி வளர்த்தணும். நம்முடைய என்னங்க நம்முடைய ஹாந்தான்கள், நம்முடைய குடும்பத்தை பற்றி சொல்லி வளர்த்தணும். எல்லாத்தையுமே ஷரியத்தை முழுமையாக முழுமையாக சொல்லி வளர்த்தணும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் எல்லா சூழ்நிலையும் நிராசை இல்லாமல் முழு நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு ஷரியத்தை முழுமையாக பின்பற்றி சுன்னத்தை முழுமையாக பின்பற்றி நம்மை அல்லாஹ் தஆலா உயர்த்துவானாக. எல்லா நிலையிலும் அல்லாஹ் தஆலா நம்மை மிகைக்கச் செய்வானாக. எல்லா நிலையிலும் அல்லாஹ் தஆலா நமக்கு உயர்வை தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.